செம்மாம்பழம் போலே கன்னம் சிவந்து விட்டதடி, கொண்ட மௌனத்தினாலே இதழ் கனிந்து விட்டதடி. செம்மாம்பழம் போலே கன்னம் சிவந்து விட்டதடி, கொண்ட மௌனத்தினாலே இதழ் கனிந்து விட்டதடி. சுகமூறி விட்டதடி, முகம் மாறி விட்டதடி, சுகமூறி விட்டதடி, முகம் மாறி விட்டதடி. நெஞ்சில் அன்றில்லாத நாணம் இங்கு எங்கு வந்ததடி? என்ன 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 நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? உன் சம்மதம் கேட்டேன், நீ தலை குனிந்தாயோ? என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்?